Aaha Kalyanam சரியில்லை. அடுத்த வர எபிசோடில் நம்ம பவித்ரா இருந்துட்டு மகாவுக்கு கால் பண்ணுறாங்க. மேடம், நம்ம சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. இங்கே தப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே கௌதம் சாரோட லிங்க்கில் தான் இருக்காங்க. இன்னும் பெரிய ப்ராஜெக்ட்லாம் எடுத்திருக்காங்களாம். அது நிறைய பேர் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பழி எல்லாமே சூர்யா சார் மேலே போகிறது தான் கௌதம் சாரோட பிளானே. அது மட்டும் இல்லை, அந்த பணம் அக்கௌண்ட்லாம் கௌதம் சார்கிட்ட வராது. அது நிறைய பேர் மூலியமாக தான் கௌதம் சார்க்கே அந்த பணம் கிடைக்கும். ஆனால் இதில் கௌதம் சார் எப் எக்காரணத்தை கொண்டும் மாட்டிக்காத மாதிரி பிளானை வந்து பக்காவாக போட்டு வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு இதுலேருந்து சூர்யா சார் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப thanks Pavithra, எங்களுக்காக நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மகா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கௌதம் இருந்துட்டு ஆஃபீஸ் கிளம்புறாங்க. மகா இருந்துட்டு, கௌதம் நீங்கள் எங்கே கிளம்பிட்டீங்க? இது என்ன புதுசாக கேட்குறீங்க? நான் ஆஃபீஸ்க்கு தான் கிளம்புறேன். இனிமேல் நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் போக தேவையில்லை. சூர்யா எந்த தப்பும் செய்யலை. அழகிய விஷயத்தில் தானே அவர் தப்பு பண்ணதா அவர் ஆஃபீஸ்க்கு போகாமல் விட்டார். இப்போ அழகிய விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவு எடுத்தாச்சு இல்லை, அதனால் இனிமேல் சூர்யாவே பிஸ்னஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கௌதம் எல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கௌதம் பண்ணுற எல்லா தப்பும் கையும் களவுமாக மாட்டினா அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.